வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கனியக்காவை எதிர்த்து ஒரு கேங் வந்து புதுசாக ஃபார்ம் ஆயிருக்கு. அவங்க இன்னைக்கு கனியக்காவை செம்மையாக டார்கெட் பண்ணுறாங்க. என்ன நடக்குது வீட்டுக்குள்ளே அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, Juice Factory Task ஆரம்பித்தப்ப நேற்று QC டீமில் லைக் விஜய் பார்வதி இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு பக்கத்தில் தலைவர் வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து இருந்தார். பட் வாட்டர்மெலன் ஸ்டாரை வச்சு பார்வதியை வந்து செம்மையாக வெறுப்பேற்றினதை நம்ம நேற்றே வந்து பார்த்தோம். ஸோ இது வந்து இன்றைக்கி நீடிக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் மார்க் இருந்தது. ஏன்னா இது நீடிச்சிச்சு அப்படின்னா பாரு வந்து ஆல்ரெடி QCலேருந்து நான் பியூசி பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி வெளியே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் எண்ட் ஆஃப் the டே வந்து பார்த்திங்கன்னா கனியக்காக்கிட்டே வந்து சொல்லுவாங்க, நாளைக்கு நான் கண்டிப்பாக என்ன பிரச்சனைனாலும் நான் கண்டிப்பாக QC டீமை விட்டு வெளியே போக மாட்டேன், நான் வந்து இது இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறின கதை தான் வந்து பார்த்திங்கன்னா நடந்திருக்கு. பார்வதி வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் எந்த வேலையும் செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ பிக் பாஸ் வந்து மைக்கில் கூப்பிட்றாரு, லைக் மைக்கை மாற்றுங்க அப்படின்ற மாதிரி. தென் அவங்க வந்து மைக் ரூம், அந்த ஸ்டோர் ரூம் போகிற கேப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த வேலையும் செய்ய மாட்டேன்றாங்க, எதுக்கு தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்தாங்களோ தெரியல அப்படின்ற மாதிரி சொன்னது விஜய் பார்வதிக்கு வந்து கேட்டுருச்சு. ஏன்னா அவங்க கதவு திறந்தா வச்சுருக்காங்க. உடனே வெளியே வந்த உடனே ஸ்டோர் ரூம்லேருந்து வெளியே வந்த விஜய் பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் நீங்கள் எதுக்கு இருக்கீங்கன்றது எனக்கு இப்போ தான் தெரியுது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா, இல்லை நீ வந்து லைக் சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் வேலைக்கு போனப்பையும் வந்து ஒழுங்காக பண்ண மாட்டேன்ற, அதுக்கப்புறம் QC நேற்று கொடுத்தோம் அதையும் வந்து நீ சரியாக பண்ண மாட்டேன்ற, ஒழுங்காக வேலை பண்ண மாட்டேன்ற, ஸோ உன்னோட மூடுக்கு ஏற்ற மாதிரி இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கெல்லாம் என்னால் ஒன்றுங்க சொல்ல முடியாது, உனக்காக கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே லைக் பாரு சுற்றி ஒரு கேங் ஃபார்ம் ஆகுது. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா Kamaruddin, Vinoth and then Parvathi. So இவங்க மூணு பேர் சேர்ந்து கனியக்கா வந்து டார்கெட் பண்ணுறாங்க. லைக் கனியக்கா கிட்ட கமருதீன் வந்து சொல்கிறாரு, உங்களுக்கு ரூலே என்னன்றது தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கனியக்கா வந்து அப்போ கொஞ்சம் டவுன் ஆகுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படியே ஒவ்வொன்றா கேட்க அவங்க கேங்லேருந்து ட்ரிகர் ஆகி எஃப்ஜே வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு கூஜா தூக்கிறதுக்கு ரெண்டு பேர் வந்துட்டாங்கப்பா இவங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அப்படியே டேர்ன் ஆகுது. லைக் இவர் யார் கமருதீன் அண்ட் then வினோத்லாம் வந்து அங்கே போகிறாங்க எஃப்ஜே கிட்ட. எஃப்ஜே கிட்ட போய் நீ மட்டும் ஆதிரைக்கு கூஜா தூக்குறல்ல அது மட்டும் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே, ஆமாம் நான் கூஜா தூக்குறேன் அப்படின்ற மாதிரி அந்த சண்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா பிட்வீன் கனியக்கா அண்ட் கேங் இல்லாமல் கேங் கேங்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா கேங் விசஸ் கேங்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபைட் வந்து மாறுது. ஸோ எந்த அளவுக்கு இது எலிவேட் ஆகுதா இல்லை வந்து செட்டில் ஆகி லைக் இந்த டாஸ்க்கை முடிக்கிறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ அந்த பர்டிகுலர் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.